எனக்கு இதுதாங்க புரியவே மாட்டேங்குது. நான் மட்டும் பார்த்தீங்கன்னா, கௌதம் கம்பீரோட அசிஸ்டன்ட், அவரோட செல்ல பிள்ளையா இருந்தேன் அப்படின்னா, ஆல்ரவுண்டரா பார்த்தீங்கன்னா இந்தியால வந்து இறங்கியிருப்பேன். அதுதான் நடக்க முடியாம போயிருச்சு. நேத்து மேட்ச வந்து தோத்ததுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, லிட்டரலி அவங்களோட ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாவே தப்பாவே இருந்துச்சு. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா, மிடில் ஆர்டர் சொதப்பல், ஸ்பின்னுக்கு வீக். அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா, நேத்து வந்து அவங்க ஜெயிச்சுட்டாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது நம்ம இதுல ஒரு கமெண்ட் ஒண்ணு வந்துச்சு. அதாவது ஒரு நண்பர் போட்டிருந்தாரு, அவர் பேரை மென்ஷன் பண்ணல. அதாவது ஜெயிச்சா மட்டும் சூரியகுமார் யாதவ், தோத்தா மட்டும் கௌதம் கம்பீரோட கோச்சிங்கா, என்னடா அது அப்படின்ற மாதிரி கேட்டு. தலைவரே, நீங்க சொல்றது எனக்கு வந்து புரியுது. அதாவது செலக்டர் செலக்ட் பண்றது யாரு? சூரியகுமார் யாதவா? டீமை செலக்ட் பண்றது யாரு? ஹர்ஷித் ராணா டீமுக்குள்ள கொண்டு வந்தது யாரு? இந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஒன் டவுன்ல வந்து சஞ்சு இறக்குறது யாரு? திரும்பி வந்து பாத்தீங்கன்னா சிவம் துபே உட்கார வச்சுட்டு ஹர்ஷித் ராணா இறக்குறது யாரு? சூரியகுமார் யாதவ். சூரியகுமார் ஃபீல்ட் செட் பண்ணுவாரு, அடுத்து யாருக்கு ஓவர் கொடுக்கணும்னு பண்ணுவாரு, அந்த மாதிரி கலந்துக்குவாரு. மோஸ்ட் ஆஃப் லைக்ல பாத்தீங்கன்னா எல்லாரோட டிசிஷனும் பாத்தீங்கன்னா கோச்சரோட கையில தான் இருக்கு. அதனால வந்து இந்த செலெக்ஷன்லாம் அவர் வந்து இப்ப அவர் நினைச்சிருந்தா இப்ப மும்பை இந்தியன்ஸ்ல இருந்து ஏதோ ஒரு விக்னேஷ் புத்தூர் மாதிரி ஒரு பிளேயரை கூட கொண்டு வரலாமே, அவரு அவரால் அதை பண்ண முடியுமா? சூரியகுமார் யாதவால பண்ண முடியாது. கௌதம் கம்பீர் கையில தான் இருக்கு. நீங்க யோசிங்களேன், செல்ஃபா வந்து யோசிச்சு பாருங்களேன். ஆல்ரவுண்டரா ப்ரொமோட் பண்ணி பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணாவா அந்த இடத்துல வந்து இறங்கியிருக்காங்க. முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு முப்பத்தி மூணு பாலுக்கு. நான் சிவம் துபே வந்தாலும் எனக்கு அவுட் ஆகணும், அவுட் ஆகிரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதுதான் நடந்துச்சு. மொதல் பாலே பாத்தீங்கன்னா இப்படி வைக்கிறாரு, இப்படி பின்னாடி போகுது. அடுத்த பால் இப்படி வைக்கிறாரு. எனக்கு என்னமோ என்னைய முன்னாடி இறக்கலாம், ஆனா நான் அவுட் ஆயிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு லிட்டரலா பார்க்கும்போது. அதனால வந்து என்ன இன்னைக்கு ஆஸ்திரேலியாவை பார்க்கும்போது டிராவிஸ் ஹெட்டும் மார்ஷும் மட்டும், மார்ஷ் தான் ஃபுல் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. டிராவிஸ் ஹெட்டும் பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அளவு ஃபார்ம்ல இருக்க மாதிரி தெரியல. ஏதோ அடிக்கிறாரு, திடீர்னு பாத்தீங்கன்னா அவுட் ஆயிடுறாரு டிராவிஸ் ஹெட். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா டிம் டேவிட் நேற்று அவுட்டு, மிச்சல் ஓவன் அவுட்டு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் அந்த அளவு பண்ணவே இல்லை. எல்லாம் பட்டு பட்டுன்னு விக்கெட் போகுது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரி வந்து டக்குன்னு லூஸ் ஆயிட்டு போகுது, அதே மாதிரியே தான் ஆஸ்திரேலியாவுக்கு அந்த ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கு. ஸ்பின்னுக்கு ரொம்ப வீக்கா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு நூத்தி அறுபது ஒரு நூத்தி எழுபது நேற்று அடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே இந்தியா வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துலதான் பாத்தீங்கன்னா ஒன் டவுன்ல வந்து சஞ்சுவை இறக்காம ஓப்பனிங் வந்து ஓப்பனிங் கூட இறக்கி, நீங்க ஒன் டவுன் இறக்குறது அவர் ஓப்பனே இறக்கிருக்கலாம். உங்க சுப்மன் கில்ல தூக்கிட்டு போய் வெளியில அஞ்சாவது இடம் நாலாவது இடம் கூட நீங்க இறக்க வச்சிருக்கலாம், டெஸ்ட் மாதிரி அதை கூட பண்ணியிருந்திருக்கலாம். ஓப்பனிங் சைடு நீங்க போயிட்டு போங்க, சுப்மன் கில்லையும் அபிஷேக் சர்மா இறங்குறா. அபிஷேக் சர்மா வேற லெவல்ல வந்து போட்டு போட்டு பொழந்து கட்டிட்டு இருக்காரு. பவர் பிளே எல்லா இடத்துலயும் அடிக்கிறாரு, ரன்ன பால் ஆட மாட்டேங்கிறார். சரி அவர் கான்ட்ரிபியூட் பண்ணுவார். சரி சுப்மன் கில் அவுட். ஒன் டவுன் எப்போதும் போல திலக் வர்மா தான் அந்த இடத்துக்கு வந்து விராட் கோலிக்கு அப்புறமேட்டு அந்த இடத்துல சூப்பராகவே பண்ணக்கூடியவர். அந்த இடத்துல ஸ்கை அதுக்கப்புறமேட்டு வந்தாருன்னா கூட கரெக்டாகவே இருந்திருக்கும். இதுக்கப்புறமேட்டு சஞ்சு நீங்க இறக்கி இருந்திருக்கணும். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சிவம் துபே இறக்கி இருக்கணும். ஸ்பின் போடுறாங்க அங்க, அது அந்த இடத்துல வந்து ஸ்பின் வந்து ரெண்டு அவர் இருக்காருன்னு தெரிஞ்சா சரி இன்னொரு ஓவர் போட வேணாம்னு சொல்லிட்டு சரி ஒரு ஓவர் கொடுத்து ஓட்டலாமே அப்படின்னு பார்க்கும்போது ஸ்பின்னுக்கு அகைன்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டரா வந்து சிவம் துபே நல்லா ஆடுவாருன்னு சொல்லிட்டு தான் சிஎஸ்கேலையுமே அவரை வச்சிருக்காங்க. அதே அதே ஒரு காரணம் காட்டி தான் பாத்தீங்கன்னா இந்திய அணியிலுமே நீங்க அவரை வச்சிருக்கீங்க. அப்படி பார்க்கும்போது அவர் நீங்க அந்த இடத்துல இறக்கி இருந்திருக்கலாம். அவர் இறக்கிட்டு அதன் பிறகு அக்ஷர் பட்டேல் அப்படின்ற ஒரு இதை இது பண்ணிட்டு கடைசியா எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு கட்டத்துல உங்க ஆல்ரவுண்டர் ஹர்ஷித் ராணாவை வந்து கொண்டு வந்திருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு நூத்தி எழுபது அப்படின்னா கண்டிப்பா ஒரு மேட்ச் முடிய போற டயத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் போகுது. ஸ்பின்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்று நாலு விக்கெட் போச்சு, வருணுக்கு ரெண்டு விக்கெட், குல்தீப்க்கு ரெண்டு விக்கெட் கிடைச்சிச்சு. அப்படி இப்படின்னு ஓட்டி தேத்தி பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி எழுபது எடுத்திருந்தா கண்டிப்பாவே வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். அதை தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராட்டஜி தான் வந்து ரொம்பவே தவறா இருந்துச்சு அப்படின்னே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ஒண்ணு பிளைண்டா வந்து கௌதம் கம்பீர் மேல தப்பு அப்படின்னு சொல்லவே இல்லை. அவங்களோட ஸ்ட்ராட்டஜி ஒன்று ஒர்க் அவுட் பண்றான். இதே ஸ்ட்ராட்டஜி வந்து பாத்தீங்கன்னா ஏசியன் கப்ல வந்து கொண்டு வந்தாங்க, அது ஒர்க் அவுட் ஆச்சு இல்ல. அங்க ஹர்ஷித் ராணா கிடையாது, ஹர்ஷ்தீப் சிங் அப்படின்ற ஒருத்தர் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவரை கொண்டு வெளியில உட்கார வச்சிருக்காங்க. என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜினே நமக்கு புரியவே இல்லை. இதே ஏசியன் கப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குல்தீப், வருண், பூம்ரா அப்படின்ற ஒரு கேட்டகரி இருந்துச்சு. கடைசியில வந்து இவருக்கு அடிபட்டோன்னா ஹர்தி நம்ம ஹர்திக் பாண்டியாக்கு அடிபட்டோன்னு சிவம் துபே எல்லாம் ஓப்பனிங் வந்து போட வச்சாங்க. அப்படி இருந்தாலும் ஏதோ வந்து டீம் அந்த அளவு பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஸ்ட்ரகிள் பண்ற லெவல்ல கிடையவே கிடையாது. அவ்வளோ ஒரு ஃபார்ம்ல இருந்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் தெரியல, பெருசா வந்து கண்டுக்கவே இல்லை. அங்க சுப்மன் கில் அடிக்கவே இல்லை, ஒரு சில மேட்ச்ல வந்து சூரியகுமார் அடிக்கவே இல்லை, அதெல்லாம் நம்மளுக்கு கண்டுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா டீமும் வந்து அந்த அளவு வந்து பெருசா வந்து பாத்தீங்கன்னா பலமா நம்மளுக்கு தெரியாதனால பாத்தீங்கன்னா நம்மளுக்குமே எதுவுமே தெரியாம போயிடுச்சு. ஒருவேளை இப்ப ஆஸ்திரேலியா நடக்கிற மாதிரி மரண பயத்தை காட்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாவே தெரிஞ்சிருக்கும். இப்ப அடுத்து இப்ப நாளைக்கு வந்து வந்து தேர்ட் டி டுவெண்ட்டி வந்து நடக்க போகுது. இவங்கதான் வருஷம் ஃபுல்லா டி டுவெண்ட்டி இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய டி டுவெண்ட்டி வச்சிருக்காங்க. அடுத்து இன்னும் ஒரு மூணு மேட்ச் இருக்கு. இன்னும் ஒரு மேட்ச் மழையால போச்சு, ஒரு மேட்ச் கையை விட்டு போச்சு. இப்போ ஒண்ணுக்கு ஜீரோ அப்படின்றதுல பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து முன்னிலையில இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இப்ப செகண்ட் தேர்ட் டி டுவெண்ட்டிக்கு வந்து இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இதே ஒரு ஃபார்முலாவோட போனாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து தோக்குறதுக்கான பாசிபிலிட்டி தான் அதிகமாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் டாஸை ஜெயிக்கணும், அதுதான் வந்து அவர் மணி அடிச்சு காமிச்சிட்டு இருக்கல. டாஸை ஃபர்ஸ்ட் ஜெயிக்கணும், ஜெயிச்சுட்டு பவுல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து மிடில் ஆர்டர் சொதப்பலா இருக்கு. நல்ல ஸ்பின்னை வந்து பவர் பிளேலேயே போட ஆரம்பிச்சு விட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஜங்கு சீக்கா சொல்ற ஜிங்கு ஜாங்குன்னு போட்டு இறக்கி விட்டு பாத்தீங்கன்னா அவங்க வந்து டக்கு டக்குன்னு விக்கெட்டுகளை எடுக்கணும். விக்கெட்டுகளை எடுத்த பிறகு பாத்தீங்கன்னா நம்ம அதிகபட்சம் வந்து சுப்மன் கில் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணி நிக்கணும். அதே மாதிரி அபிஷேக் சர்மா பிரச்சனையில் நின்றுவாரு. ஒன் டவுன் வந்து திலக் வர்மா இறக்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாவே நல்லா இருக்கும். நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி லெஃப்ட் ரைட் காம்பினேஷனோட சுப்மன் கில் அவுட் ஆனா பாத்தீங்கன்னா சூரியகுமார், இதே அபிஷேக் அவுட் ஆனா திலக் வர்மா அப்படின்ற ஒரு காம்பினேஷன் வச்சிருக்கீங்களா, அதெல்லாம் தூக்கி போட்டு ஒன் டவுன் வந்து திலக் வர்மா தான்ப்பா எப்போதும், அந்த ஆர்டரை மாத்தவே கூடாது, நீ போட்டு விளாடு அப்படின்னு சொன்னாலும் பார்த்தோம் அப்படின்னா அவர் கண்டிப்பா சூப்பரா பண்ணுவார். அதன் பிறகு வந்து ஸ்கை அவர்கள் இறக்கலாம். நீங்க சஞ்சு தான் வந்து எங்கிட்டு கொண்டு இறக்குனாலும் அவன் நீ ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மோகன்லால் ரோல் எடுத்து பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காருல, ஆனா அதுக்கப்புறமேட்டு நீங்க சஞ்சு சாம்சன் இறக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இவர் இருக்காரு சிவம் துபே, அஸ்வினுக்கு எதிராக நல்லா ஆடுவார். சப்போஸ் வந்து ஒரு பதினஞ்சு ஓவருக்கு பதினாலு ஓவர் கிட்ட வந்துருச்சு அப்படின்னா, இப்ப ஒரு இல்லை பன்னெண்டு ஓவருக்கு மேல ஆயிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிவம் துபே இறக்கி கூட ஒரு ட்ரையல் பண்ணி பார்க்கலாம். ஸ்பின்னுக்கு எதிராக வந்து இறக்கலாம். அந்த மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜியை மாத்தலாம். பவுலிங்கை பொறுத்தவரை ஹர்ஷ்தீப் சிங்கை உள்ள கொண்டு வரலாம். நேற்று ஓவரை மட்டும் பாருங்க, டிராவிஸ் ஹெட் வந்து போட்டு கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாரு ஹர்ஷித் ராணா ஓவரை. நீங்க இப்ப ஓடிஐல வந்து அவர் நல்லா பண்ணாரு. எல்லா ஃபார்மேட்லயும் ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரதான் பாத்தீங்கன்னா, நம்ம வந்து தனியா நம்ம ஒரு ஆள் மட்டும் குவிட் கிடையாது, கமெண்ட்ரேட்டரே அதான் சொல்லிட்டு இருக்காங்க. பேசியிருக்கோம், நம்ம மேட்ச் பார்த்துட்டு இருக்கும்போது கமெண்ட்ரேட்டர் ஃபுல்லாவே அதான் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய ரிவ்யூஸ்ட், ஜேர்னலிஸ்ட் எல்லாமே வந்து ஏன்பா இவ்வளவு முக்கியத்துவம் எல்லா ஃபார்மேட்லயும் அப்படி என்னவா பண்றாரு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் ஒன்றும் பேச கிடையாது அப்படின்ற விஷயத்தையுமே பதிவு பண்றோம். நம்ம இதுலயுமே நிறைய கமெண்ட் வருது. கம்பீர் அவர்களை பத்தி பார்த்தீங்கன்னா கிரிட்டிசிசம் பண்ணியும் அவரை கழுவி ஊற்றிய நிறைய கமெண்ட்டுகள், அதெல்லாம் நம்ம ஆதரிக்க விரும்பல, தவறுகளை சொல்றேன். ஏன்னா இப்ப உமன்ஸ் டீம் நேற்று பார்க்கும்போது ஆஸ்திரேலியாவை அடிக்கவே முடியாதுங்கிற ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் போறாங்க. நம்ம இந்தியா டீம் வந்து பார்க்கும்போது செம்ம பலமா இருக்கு. அபிஷேக் சர்மா பியூர் அப்படி ஒரு ஃபார்ம்ல இருக்காரு. திலக் வர்மால ஆரம்பிச்சு நம்ம பசங்க எல்லாம் நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. கரெக்டா வழி நடத்தி கொண்டு போனாங்க அப்படின்னா கப்பு நமக்கு தான் பிகிலு அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம். அதை கம்பீர் அவர்கள் பண்ணுவாரா? தேர்ட் டி டுவெண்ட்டில என்ன பண்ண போறாங்க? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.